லைன்ல போய் நில்லுங்க, தயவுசெய்து இங்க போய் நிக்காதீங்க. லைனுக்கு போங்க.
அட்டை பிளேட்ல எடுத்துருங்க. அட்டை பிளேட்டை குப்பத்தட்டில் வேகமாக வச்சுக்கணும், குப்பத்தட்டில் போடுங்க. தேவைக்கு மட்டும் தான் வைக்கணும். அட்டை பிளேட் எடுத்துருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கழுகாசலமூர்த்திக்கு. பக்தகோடி பெருமக்களே, தைப்பூச விழா சீர் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி என்று மாதிரி இல்லாத இந்த ஆண்டு பெரிய கூட்டம். கூட்டத்தை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்கு முருகனுக்கான. எப்பவுமே பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கதவை பூட்டி பிற திறப்பாங்க. இந்த டி பூட்டாமல் ஒரே இல்லை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பாருங்கள், வரிசையில் மக்கள் வெள்ளத்தில் வந்துக்கிட்டே இருக்காங்க. காலையில் நின்ன மக்கள் இன்னும் முருகனை தரிசிக்க காத்து கொண்டே இருக்கிறார்கள். இது நாலாவது ஆண்டு எனக்கு பௌர்ணமி கிரிவல விழா. இதில் ஆயிரத்தெட்டு விளக்கேந்தி என் பக்த கோடி மக்கள் கிரிவலம் சுற்றி வந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாருக்கும் முருகன் அருள் பெற வெற்றிவேல் முருகனுக்கு.